வணக்கம் என் தமிழ் உறவுகளே. நம்ம கேப்டன் இல்லாத முதல் மாநாடு இதுதான். நம்ம கழக பொதுச் செயலாளராக நமது புரட்சி அன்னியார் அவர்களுக்கு முதல் மாநாடு இதுதான். இளைஞரணி செயலாளராக விஜய பிரபாகரன் அவர்களுக்கு முதல் மாநாடு இதுதான். வரும் ஜனவரி 9 கடலூர் மாவட்டம் மீட்பு உரிமை மீட்பு மாநாடு.
ஆண்ட கட்சியும் ஆளும் கட்சியும் அலறவிட்டு அவர்களுக்கு கடிவாளம் போட்ட ஒரே தலைவர் நமது உத்தம தலைவர் கேப்டன் மட்டுமே. அம்மையார் ஜெயலலிதாவை பார்த்து கலைஞர் கருணாநிதி பயந்ததில்லை. ஏன் கலைஞரை பார்த்து ஜெயலலிதாவும் பயந்ததில்லை. ஆனால் இருவருமே பயந்து பதுங்கியது நமது கேப்டனை பார்த்து மட்டுமே. நெஞ்சுக்குள் அச்சமில்லை, எவனுக்கும் பயமில்லை என்று மக்களுக்காகவே வாழ்ந்த மாமனிதர் கேப்டன். விதைத்தவர் உறங்கினாலும் விதைகள் ஒருபோதும் உறங்குவதில்லை. களம் பல கண்டுவிட்டோம், பயிற்சி இனி தேவையில்லை. முயற்சி முயற்சி இருந்தால், முயற்சி இருந்தால் போதும், வெற்றி தொடும் அருகில் உள்ளது. அதை விடும் எண்ணத்தில் நாமும் இல்லை. கேப்டனின் லட்சிய கனவுகள் நினைவாக்குவோம். இறுதி வரை போராடுவோம். இலக்கை வெல்லும் வரை போராடுவோம். இயன்றதை செய்வோம், இல்லாதவருக்கே. நன்றி.